ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான 2 BHK வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1200 சதுரடி இடத்துல ஒரு 1100 பில்டப் ஏரியாவாக வீடு பண்ணியிருக்காங்க. வீடு செம்ம அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா தான். கார் பார்க்கிங் அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 9 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வெளியிலே காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து மாடிக்கு போகிறதுக்கு வெளியிலே போட்டு கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. லாபம் நஷ்டம் அப்படிங்கிற வகையில் ஸ்டெப்ஸு போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் பாருங்கள், செம்ம அழகாக வந்திருக்கு. வீட்டோட ஹாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஹால் பெருசாக கிடச்சிருக்கு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. செம்ம அழகாக வந்திருக்கு. இங்கேனே பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை இதுக்கு இடமும் கொடுத்து வச்சுருக்காங்க. செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட கிச்சனுங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 8 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டி வென்டிலேஷனுக்காக ஜன்னல் பெருசாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப் பாருங்கள், செம்ம அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. கிரானைட்டில் 2 செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலேயுமே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் போட்டு கொடுத்துட்டாங்க உங்களுக்கு ஃபுல்லாகவே. எந்த திங்ஸுமே கீழே வைக்க வேணாம், அந்தளவுக்கு செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமுங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 10 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமே இந்த வீட்டுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. டோர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கேயுமே செல்ஃபு லாஃப்ட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ஒன்று வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக ஜன்னல் பெருசாக போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட சின்ன பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 8 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஸ்டைலில் ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. செல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 40 லட்சம் சொல்கிறாங்க. பட் இது மார்ஜின் தான், விலை நம்ம குறைச்சி பேசிக்கலாம். வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மள்ட்ட டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கனால நம்மளே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சு வீட்டையும் வாங்கி கொடுத்துர்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை நேரத்தை ஒதுக்கி பொறுமையாக பார்த்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.